நாடகம் பாட்டி சொன்னால். காட்சி 1. இடம் பள்ளி. பங்கு பெறுவோர் சிவா, ரவி. சிவாவாக ஸ்ரீராம், ரவியாக கலையரசி.
சிவா சிவா, என்ன சிவா நான் கூப்பிடுறது கூட கேட்காம அப்படி என்ன யோசனை?
ஒண்ணுல்ல ரவி.
ஏன் சிவா உடம்பு சரியில்லையா?
எனக்கு ஒண்ணும் இல்லை, என் தங்கை கவிதாக்கு தான் ஒரு வாரமா உடம்பு சரியில்லாம இருக்கு. அவளை பார்க்கவே பாவமா இருக்கு, அதான் எனக்கு கவலையா இருக்கு.
சிவா டாக்டர்கிட்ட கூட்டு போனீங்களா?
டாக்டர் கிட்ட கூட்டு போகும்போது உடம்பு சரியாயிருது, ஆனா திரும்பவும் அடிக்கடி உடம்பு சரியாகாம போகுது.
கவலைப்படாத சிவா, நீங்க உங்க பாட்டி ஊர்ல இருந்து வராங்க, அவங்க கூட நான் கோவிலுக்கு போகணும், அதனால இன்னைக்கு விளையாட வர மாட்டேன்டா.
சரி ரவி, நீ கோயிலுக்கு போயிட்டு வா, நானும் வீட்டுக்கு தான் போக போறேன்.
காட்சி 2. இடம் கோவில். பங்கு பெறுவோர் பாட்டி, ரவி. பாட்டியாக ஸ்ரீனிவாஸ், ரவியாக ஸ்ரீராம்.
ரவி, நல்லா படிப்பு ஒன்றும் விட்டுட்டியாப்பா?
அது அம்மா பாட்டி, அது மட்டும் இல்லை, என் நண்பனோட தங்கச்சி கவிதாவுக்கு ஒரு வாரமா உடம்பு சரியில்லை, அவளுக்கும் சீக்கிரம் குணமாகணும்னு வேண்டிக்கிட்டேன்.
உன்னோட வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும் ரவி. வீட்டுக்கு போலாமா?
பாட்டி, என் நண்பன் சிவாவோட வீடு பக்கத்துல தான் இருக்கு, பார்த்துட்டு போவோமே.
சரி வா, போய் பார்த்துட்டு போலாம்.
காட்சி 3. இடம் சிவா வீடு. பங்கு பெறுவோர் பாட்டி, ரவி, சிவா, அவன் அம்மா கவிதா. பாட்டியாக ஸ்ரீனிவாஸ், ரவியாக ஸ்ரீராம், சிவாவாக கலையரசி, சிவாவின் அம்மாவாக தீபிகா, கவிதாவாக கிருஷ்ணா.
வாங்கம்மா வாங்க. நல்லா இருக்கீங்களாம்மா?
நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படிம்மா இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. உட்காருங்க. இருங்கம்மா, தண்ணி எடுத்து தரேன்.
கவிதா எங்கம்மா?
என் கவிதா படுத்திருக்கா.
இப்ப கவிதை எப்படி இருக்காமா?
என் கவிதாவுக்கு எவ்வளோ மருந்து கொடுத்து ஊசி போட்டு சரியாகவே இல்லை.
ஆமா ஆமா, இவ்வளவு ஜன்னல்களை சாத்தி வச்சிருக்கீங்களே, கொசு தொல்லையா? அதனால தான் ஜன்னல் கதவுகளை சாத்தி வச்சிருக்கீங்களா?
கொசு தொல்லைலாம் இல்லைம்மா, பக்கத்து வீட்டு தொல்லை தான். டிவி பார்க்குற மாதிரி அடுத்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்குறாங்க. அதனால தான் ஜன்னல் கதவெல்லாம் சாத்தி வச்சிருக்கேன். அதனால தான் எந்நேரமும் லைட்டும் ஃபேனும் ஓடிக்கொண்டே இருக்குது.
ஏம்மா, நீங்களாம் படிச்சவங்க தானே, இப்படி ஜன்னல் கதவுகளை சாத்தி வச்சிருந்தா நம்ம சுவாசிக்கும் போது வெளியேறும் கெட்ட காத்து எப்படி வெளியேறும்? நம்ம சுவாசிக்க வேண்டிய நல்ல காத்து எப்படி உள்ளே வரும்?
அதுக்கு என்னம்மா பண்ணுறது? நரகத்து நெருக்கமாக வீடுகள்லாம் இருக்கு. அதனால தான் ஜன்னல் கதவெல்லாம் சாத்தி வச்சிருக்கேன்.
கொஞ்சம் யோசிச்சு பாருமா. குழந்தைக்கு நம்பர் 1 டாக்டர்கிட்ட காட்டினீங்க, ஆனாலும் சரியாகலை என்று சொன்னாய். குழந்தைகளோட வளர்ச்சிக்கு காற்று, சூரிய ஒளி இதெல்லாம் எவ்வளவு அவசியம் நான் சொல்லியாம தெரியணும். ஜன்னல் கதவுகளை திறந்து பாரு, குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் தன்னால வரும்.
ஆமா, எங்க டீச்சர் கூட அறிவியல் பாடம் நடத்தும் போது தூய காற்று, சூரியன் ஒளி, சுத்தமான தண்ணீர் எல்லாம் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் சொன்னாங்க. இல்ல ரவி?
ஆமா சிவா. பாட்டி, நீ பள்ளிக்கூடமே போனதில்லைன்னு சொல்லுவ, அப்புறம் எப்படி இந்த அறிவியல் பாடம்லாம் உனக்கு தெரியும்? ஆமாம் ரவி, உங்க பாட்டி பள்ளிக்கூடம் போய் அறிவியல் பாடம் படிச்சதில்ல, பழக்கத்தின் வாழ்க்கை பாடத்தை நல்லா படிச்சிருக்காங்க. அம்மா, சரியான நேரத்துல சரியான விஷயத்த சொல்லிட்டீங்கம்மா, ரொம்ப நன்றி. இப்பவே நான் ஜன்னல் கதவெல்லாம் திறந்து விடுறேன். என் கவிதாவுக்கு உடம்பு சரியாகும் நம்புறேன்.
சரிம்மா, நாங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, போயிட்டு வரோம்.
சிவா, சாமியோட அருளாலையும் பாட்டியோட அறிவுரைனாலையும் கவிதா சீக்கிரம் குணமாயிருவா. கவலைப்படாத, போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம்மா.
சரிம்மா.